நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த முதுகரை பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஒருவர் கோடை விடுமுறையின் போது தனது பெற்றோரால் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டதாக விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வந்தபோது ஆசிரியரிடம் அழுது கொண்டே தெரிவித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. உடனே பள்ளி ஆசிரியை இது குறித்து சைல்ட் லைனுக்கும் மேல்மருவத்தூர் அனைத்து மகளிர் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தார். போலீசார் மாணவியிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மாணவி அளித்த தகவலின் அடிப்படையில் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டதாக கருதப்படும் முதுகரை பகுதியைச் சேர்ந்த மற்றொரு முருகன் மற்றும் செல்வம் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் பள்ளி மாணவியின் தாயாருக்கு நாற்பது வயதுக்கு மேற்பட்ட அங்கிள் பெஸ்டிக்கள் நெருக்கம் அதிகம் என கூறப்படுகிறது. மேலும் முதலாவது இரண்டாவது கணவர்களிடமிருந்து பிரிந்து மூன்றாவது கணவர் முருகன் என்பவருடன் வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மூன்றாவது கணவன் முருகனோ அப்பா அப்பா என அன்போடு அழைத்த மகளையே பாலியல் வன்முறை செய்ததாக பகீர் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது மனைவியின் முந்தைய கணவருக்கு பிறந்த குழந்தையிடம் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட மூன்றாவது கணவன் அடுத்தடுத்து நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வல்லூரன்களுக்கு அனுப்பி வைத்து பணம் சம்பாதித்த அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. மேலும் வல்லூரன்களின் வீடுகளுக்கு அனுப்பியதோடு மதுராந்தகத்தில் உள்ள ஒரு லாட்ஜை புக் செய்து வழக்கமாக அங்கே மாணவியை அனுப்பியதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனால் உடல் வலியாலும் மனவலியாலும் பத்தாம் வகுப்பு மாணவி கடுமையான துன்பத்துக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. மேலும் இப்படிப்பட்ட கொடூர தாய் தகப்பனிடமிருந்து தப்பிக்க அரசு பள்ளியின் விடுதியிலேயே தங்கிய மாணவியை லீவு நாட்களிலாவது வந்து செல் என அந்த கொடூர பெற்றோர் பாலியல் ரீதியாக டார்ச்சர் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி தனது பள்ளி ஆசிரியர்களிடம் விஷயத்தைச் சொல்லி கதறி அழுதுள்ளார். இதனைத் தொடர்ந்து சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் பத்து ஒன்பது எட்டுக்கு புகார் தெரிவிக்க மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் தலைமையிலான குழு மாணவிக்கு தைரியம் மற்றும் ஆறுதல் கூறி போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர்.
மாணவி கொடுத்த வாக்குமூலத்தில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களிடம் தன்னை அனுப்பி வைத்ததாக அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலத்தை அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் மாணவியின் தாய், மூன்றாவது கணவன் முருகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டதோடு மாணவி கூறிய பதிமூன்று பேரில் மற்றொரு முருகன், செல்வம் ஆகியோரையும் அதிரடியாக கைது செய்துள்ளது காவல்துறை. மீதமுள்ளவர்களையும் தேடி வருகிறது காவல்துறை. தனக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து ஆசிரியர்களிடம் பகிர்ந்து கொண்ட மாணவியை மேல்மருவத்தூர் போலீசார் பாராட்டியதோடு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பி வைக்க வேண்டிய பெற்ற தாயே பள்ளி மாணவியை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய விவகாரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் காஞ்சிபுரம் ஸ்ரீராமன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.